உங்கள் வீட்டு குப்பை தொட்டியோட விலை என்னங்க? எங்கள் வீட்டு குப்பை தொட்டியோட விலை பதினாலாயிரம் ரூபாய். என்னது பதினாலாயிரம் ரூபாயா? ஆமாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கியாச்சு. உங்கள் மைண்டை நினைக்கிறது எனக்கு புரியுது. நம் எங்கள் வீட்டில் மட்டும் இல்லைங்க, உங்கள் எல்லார் வீட்லேயுமே அந்த குப்பை தொட்டி, காஸ்ட்லியான குப்பை தொட்டி இருக்குது. அது பேர் தாங்க ஃப்ரிட்ஜு, ரெஃப்ரிஜிரேட்டர், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். விதவிதமான மாடலில் இருக்குது இல்லைங்களா, சிங்கிள் டோர், டபுள் டோர் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரிட்ஜ் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கோ வீட்டில் இருக்கவங்களுக்கோ ஒரு அட்வான்டேஜ் தான். ஆனால் ஃப்ரிட்ஜ் வந்த பின்னர் தான் நம்ம சட்னியை செஞ்சு உள்ளே வைக்கிறது, என்ன சொல்கிறது, ரெண்டு நாளைக்கு வைக்கிறது, குழம்பு வைக்கிறது எல்லாம் பண்ணுறோம். சரி, இதெல்லாம் பண்ணாலும் இதில் வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ், பேராபத்து என்ன இருக்குன்னா, சில உணவுகளை நம்ம திருப்பி எடுத்து சூடுபடுத்துகிறோம் இல்லைங்களா, அப்போது அது விஷத்தன்மையாக மாறிடுது, உடலுக்கு தீங்கு விளைவிக்குது அப்படின்னு சொல்லி அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. அது என்னென்ன உணவுகள்னு பார்த்திங்கன்னா, இலைகள், கீரைகள். மோஸ்ட்டாக நம்ம வந்து கீரைகள் யாருமே வந்து திருப்பி சூடு பண்ண மாட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா காளான், மஷ்ரூம். காளான் வந்து கிரேவி ஆகட்டும், காளானே ஆகட்டும், அது வந்து திருப்பி சூடுபடுத்தக்கூடாது. பண்ணால் அது நச்சுத்தன்மையாக மாறிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது முட்டை. முட்டையை பற்றி உங்களுக்கு சாப்பிட்றவங்களுக்கு தெரியும். முட்டையாக இருந்தாலும் முட்டை கிரேவியாக இருந்தாலும் அது என்ன ஆகுதாமா, திருப்பி சூடுபடுத்தும் போது விரும்பத்தக்காத புரதங்கள் வந்து உடம்புக்கு தீங்கு விளைவிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கை எடுத்து நீங்கள் சூடுபடுத்தும் போது அது என்ன ஆகுதுன்னா, அதோடைய அதில் இருக்கிற அந்த சுகர் கண்ட்ரோல் அதிகமாகுது. ஸோ சர்க்கரையை வந்து சர்க்கரை லெவலை வந்து மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு அது அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அரிசி, அதாவது சாதம். சாதத்தை எக்காரணத்தை கொண்டு சூடு பண்ணக்கூடாது. நீங்கள் நீராகாரம் சாப்பிட்லாம், அது வேறு, அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் சாதத்தை சூடுபடுத்தி சாப்பிடுவது மிகவும் கெடுதல் உடம்புக்கு. இது ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்குங்க, கட்டுரையாக வந்திருக்கு. செரிமான பிரச்சனையை உருவாக்கும் சூடுபடுத்தி சாப்பிட்டீங்கன்னா அரிசியை. அப்புறம் சிக்கன் இறைச்சி. சிக்கனை வந்து சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. சமீபத்தில் இந்த ஷவர்மா, சிக்கன் நூடுல்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டவங்க உயிரிழந்தாங்கன்னு நம்ம செய்திகளில் பார்க்குறோம், படிக்கிறோம். என்னதான் இருந்தாலும் சூடுபடுத்தியும் சாப்பிடக்கூடாது. பழைய சிக்கனை திருப்பியும் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது, அது மிக முக்கியமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய்கள். இதுதான் நம்ம வீட்டில் எல்லாருமே பண்ணக்கூடிய தப்பு. ஒரு தடவை அப்பளம் போட்டுட்டு திருப்பி அதே எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணுவோம். என்ன வரலட்சுமி, விற்கிற விலைவாசியில் நீ வந்து இதை பண்ணுறியே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதில் ஒரு பாயிண்ட் போட்டிருக்குங்க. எண்ணெய்களை மீண்டும் சூடாக்குவது லிப்பிட் பெராக்சைடு எனப்படும் தீங்கு விளைவிக்கும் சேர்மானங்களை உருவாக்கும். இந்த கலவைகள் உடலில் வீக்கம் மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. எண்ணெய்களை சிக்கனமாக பயன்படுத்துவதும் முடிந்தவரை மீண்டும் சூடுபடுத்துவதையும் தவிர்ப்பது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் தவிர்ச்சிடணுங்க. அந்த ஸ்மோக்கிங் பாயிண்ட்னுவாங்க, புகை வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து நெய்யும் தேனும் வந்து உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. மருத்துவ குணம் நிறைந்தது தேன்.
ஆரோக்கியம் நிறைந்தது நெய். தினமும் ஒரு சொட்டு நெய்யாவது உணவில் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். அளவுக்கு மீறி நெய் சாப்பிட்டால்தான் தவறு. உடல் சூட்டை குறைக்க தினமும் இரண்டு சொட்டு நெய் சாப்பாட்டில் சேர்த்துக்கொள்வது ஆரோக்கியத்திற்கு நல்லது என்று சொல்வார்கள். ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, தேனையும் நெய்யையும் சம அளவில் கலந்து சாப்பிட்டால் அது நஞ்சாக மாறிவிடும். எக்காரணத்து கொண்டும் தேனையும் நெய்யும் சேர்த்து சாப்பிடக்கூடாது சொல்லப்பட்டுள்ளது. அப்புறம் நெய்யை வந்து அதிக நேரம் வெண்கல பாத்திரத்தில் வைக்கக்கூடாதாமாங்க, வைத்து சாப்பிடக்கூடாது. அப்புறம் இது எல்லாருக்குமே தெரியும், சாப்பிட்ட உடனே பழ வகைகள் சாப்பிடக்கூடாது. அப்புறம் இந்த பழக்கம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. எங்கள் அப்பாவே வந்து செய்வாங்க. சாப்பாட்டில் உண உப்பு பத்தலைன்னா என்ன பண்ணுவாங்க, டைரெக்டாக எடுத்து உப்பை போட்டு சாப்பிடுவாங்க. அது உடலுக்கு தீங்குங்களாமாங்க. அதை வந்து நம்ம பண்ணக்கூடாது. என்றைக்காவது ஒரு நாள் பண்ணலாம், பட் தினைக்கும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியும், இந்த எண்ணெயை அப்பளம், வடை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போன்ற உணவுகளை ஒரு முறை மட்டுமே எண்ணெயில் பொரிக்கணும். அதனால தாங்க ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிடக்கூடாது, ஸ்ட்ரீட் ஃபுட்டில் எந்த எண்ணெயில் தயாரிப்பாங்க நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாத உணவுகள் இலைகள், கீரைகள், காளான், முட்டை, உருளைக்கிழங்கு, அரிசி, சிக்கன் இறைச்சி, எண்ணெய்கள் எண்ணெய்களை சூடுபடுத்தக்கூடாது. நிறைய பேர் வந்து இது கொஞ்சம் லெங்க்த் வீடியோவாக போயிடுச்சு, சொல்லுவாங்க, என் ஹஸ்பண்ட்ஸ் ஒய்ஃபை கலாய்ப்பாங்க, பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, டேஸ்ட்டே இல்லைப்பா நீங்கள் சமைக்கிறதுல அப்படிம்பாங்க. அப்படி இல்லைங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, ஒய்ஃப் ஆகட்டும் இல்லை அம்மா சமையல் மாதிரி எப்பயும் வராது, அதை நான் ஒத்துக்கிறேன். தாய் அன்பிற்கு ஈடேது, அதை ஒத்துக்கிறேன். புதுசாக கல்யாணம் பண்ணவங்க ஒய்ஃப் மாதிரி, ஒய்ஃப் ஹஸ்பண்ட் அம்மா மாதிரி சமைக்க வரலன்னு சொல்லக்கூடாது, சொல்லாதீங்க. அதுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாமே, இந்த சுவை இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லுங்கள். கல்யாணமாகி பல வருடங்கள் ஆகியும் ஓ என்ன இப்படி சமைக்கிற அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து ச்சே இதாகிடும், வேறு என்னடா நம்ம எவ்வளோ தான் உழைச்சி சம்பாதிச்சாலும் சே உழைச்சி சமைச்சாலும் இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க நினச்சிப்பாங்க. அதுக்கு பதிலாக இன்றைக்கி இந்த குழம்பு சூப்பராக இருந்தது, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் காரம் நல்லா இருந்திருக்கலாம் அப்படி சொல்லுங்கள். அவங்க வந்து சாப்பாட்டு முதல் வந்து நிறைய பேர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டுறோம், சொல்ல மாட்டுறாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா தான் இன்னும் நல்லா செய்வாங்க. அது ஒரு பாயிண்ட்டுங்க. அப்புறம் வந்து இது வந்து சமைக்கிறவங்களுக்காக, அதாவது இல்லத்தரசிகளாகட்டும் வேலைக்கு போகிறவங்களாகட்டும், யாரெல்லாம் போய் கிச்சனில் நின்று சமைக்கிறீங்களோ ஸ்டவ்வில் சமைக்கும்போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சோன்னா உணவு அமிர்தமாக இருக்குங்க. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.